ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போனால் சண்டே ஸ்பெஷல் தான். என்ன மீன் வாங்கியிருக்கோம்? நெத்திலி மீன் தான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் குழம்பு, நெத்திலி மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் தான். நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணியாச்சு. நல்லா கழுவிட்டு அந்த உள்ளே உள்ள கருப்பாக இருக்கும் அந்த மட்டும் குடல் மட்டும் அதெல்லாம் எடுத்துடணும். ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அப்புறம் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக உள்ள கருப்பெல்லாம் எடுத்து, ஏன்னா நர நரன்னு இருக்கும். சாப்பிடும்போது நர நரன்னு இருக்கும். அந்த பிளாக்கெல்லாம் எடுத்துடணும் நம்ம. இது எடு க்ளீன் பண்ணவே எப்படியும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்தளவுக்கு டைம் எடுத்துருச்சு. எவ்வளோ ரேட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து குழம்பு வச்சுனா தேவையான பொருள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து கடாய் அடுப்பு வச்சு நீங்கள் கடாயில் தான் குழம்பு வைக்க போகிறேன். எண்ணெய் சட்டியில் தான் நீங்கள் குழம்பு வைக்க போகிறேன். கடாய் நல்லா சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம் சே சேர்த்து வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது வெந்தயம். நிறைய நான் சொல்லும் போதெல்லாம் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் சொல்லிட்டு தான் இருப்பேன். வெந்தயத்தை கருக விட்டுனா குழம்பு வந்து கசப்பாக தெரியும். அதெல்லாம் வெந்தயத்தை நல்லா கருக விடாமல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நிறையா ஒரு கப்பு நிறைய நான் வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நெத்திலி மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். இது எவ்வளோ ரேட்டாக இருக்கும், உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டு, இன்றைக்கி எவ்வளோ ரேட்டு இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் எவ்வளோ ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் ரேட்டு ஓவர் தான், அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். சேலத்தை பொறுத்த வரைக்கும் மீன்லாம் ஏகப்பட்ட ரேட்டு. மீன் வாங்கவே முடியாது. மீன் சாப்பிட்றவங்களே மறந்துடுற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு சேலத்தில் மீன் ரேட்டு ஓவராக இருக்குது. சேலத்தில் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மன்னிச்சிருங்க, அந்தளவுக்கு ரேட்டு அதிகமாக இருக்குது. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலையெல்லாம் வாஷ் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருவேன். க கொஞ்சம் நேரம் க ஈரத்தன்மை இல்லாமல் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா அப்போ தான் வீணாக போகாம ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஏன்னா மரம்லாம் இங்கே இல்லை, நம்ம வந்து கடையில் தான் வாங்கிட்டு வருவோம். அதனால் வந்து கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் வந்து டப்பாவில் வந்து நல்லா டிஷ் பேப்பர் வச்சு அதுக்கு மேலே வே கருவேப்பிலை வச்சு அதுக்கு மேலே டிஷ் பேப்பர் வச்சு வச்சுருப்பேன். ஏன்னா அந்த வேர்வை தண்ணிலாம் உள்ளே படாது. அந்தளவுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும் கருவேப்பிலையும். க கொத்தமல்லி தழை, மல்லித்தழை எல்லாமே புதினா தழைலாம் இப்படி தான் வைக்கணும். டிஷ் பேப்பர் வச்சு அது மேலே புதினா அது மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு டிஷ் பேப்பர் வைக்கணும். டிஷ் பேப்பர் இல்லைன்னா நம்ம ஒரு வெள்ளை கிளாத் வச்சு நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து க தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பக்கத்துலேயே சாப்பாடுக்கு வந்து ஒலை வச்சுருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். எப்போனா புளியில் வந்து உப்பு சேர்க்க மாட்டேன், உப்பு தனியாக தான் சேர்ப்பேன். வெங்காயம் தக்காளியோட தான் உப்பு சேர்ப்பேன். இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்க வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. தக்காளி வந்து தோல் சுருங்க தோல் நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த கடாயில் வைக்கும்போது குழம்பு நல்லாயிருக்கும், செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். குண்டானில் வைக்கிறதோட கடாயில் வைக்கிற குழம்பு பிடிச்சிருக்கு எனக்கு. இது மாதிரி வைக்கிறது கடாயிலே நம்மளும் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். வெங்காயம்லாம் தக்காளியெலாம் பாருங்கள் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து ஸ்பெஷல் வந்து கீரை, மீன் பொரிச்சது, மீன் குழம்பு. கீரை வந்து நம்ம வந்து நேற்று சந்தையில் வாங்கிட்டு வந்தது தான். ரொம்ப நாளைக்கு வந்து நம்ம வைக்கக்கூடாது. அதெல்லாம் கீரையும் செஞ்சுட்டேன் நான். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாத்தூள், நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது மல்லித்தூள். இது தனி மிளகாத்தூள், தனி மல்லித்தூள் தான். மல்லியில் வந்து நம்ம சோம்பு, மஞ்சள் மஞ்சள் இதெல்லாம் போட்டு அரைப்போம். மற்றபடி எதுவுமே போடுறது கிடையாது. அதனால தான் கொஞ்சம் மஞ்சளாக தெரியுது உங்களுக்கு. ஒரு மூணு ஸ்பூன் போல் நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கரண்ட் அஞ்சு மணிக்கு போன கரண்டு இப்போ தான் எட்டு மணி தான் கரண்ட் வந்துச்சு. எட்டு மணிக்கு கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வீடியோவே எடிட் பண்ணுறேன். கரண்டே இல்லை சுத்தமாக. மழை பெஞ்சதுனால கரண்ட் இல்லை. டெய்லியும் ஈவினிங் ஈவினிங் மழை வந்துடுது இங்கே. இப்போ வந்து புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கை கொஞ்சம் நிறையவே வச்சுருக்கோம். ஏன்னா மாங்காய் இல்லை நம்மள்ட்ட, அதனால் மா புளி கொஞ்சம் சேர்த்தே தான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். வடிகட்டிலாம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து புது புளி, இந்த வருஷத்து புளி, அதனால் அந்த கலரில் இருக்குது. அந்த புளி பழைய புளி இருக்குது, அதனால் அதை சேர்க்கலாதனால புது புளியை நான் சேர்த்துட்டேன். எல்லாம் சேர்த்து நல்லா மசாலா கறி வரைக்கும் கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். தேங்காயில் வந்து சோம்பு, வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், சின்ன வெங்காயம் நாலு வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதோட நாலு சின்ன வெங்காயம், சோம்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். குழம்பும் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அரிசியும் போட்டாச்சு உலையில். கொஞ்சமாக தான் வைக்கிறேன். ஒரு ரெண்டு நேரம் ஊற்றி சாப்பிட்ற மாட்டோம். கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன், அதிகமாகலாம் வைக்கல. கொஞ்சமாக தான் வைக்கணும். வச்சா தான் அது நல்லாயிருக்கும். அதிகமாக வச்சோம்னா அவ்வளோத்துக்காக டேஸ்ட்டு வராது. டேஸ்ட் வராது, சீக்கிரம் வீணாக கீழே தான் ஊற்றுறோம். அதெல்லாம் கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டதால பத்தாமல் சாப்பிட்டா கூட எதுவும் இல்லை. நிறைய கீழே வேஸ்ட்டாக தான் போட வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக தான் வைக்கிறேன். தேங்காய் அரைச்சாச்சு. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றியாச்சு. நல்லா கிண்டி விட்டு நல்லா குழம்பு கொதிச்சு அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே நல்லா மிதந்து வரணும். அந்தளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்கட்டும். எந்த அளவுக்கு குழம்பு கொதிக்குதோ, எந்த அளவுக்கு மேலே எண்ணெய் மிதந்து வருதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும்.
நான் சாப்பாடே உலையில அரிசி போட்டு சாப்பாடே வடிச்சிட்டேன். அந்தளவுக்கு குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா இந்த மீன் சீக்கிரமாக வெந்துடும். சின்ன மீன் தானே, போட்டோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைனா நம்ம வந்து சீக்கிரம் குழம்பு குழம்பு இது மீன் வந்து உடஞ்சிரும். குழம்பு கொதிச்சிட்டு ஒரு சைடு சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்குது. சாப்பாடையும் நான் வடிச்சிட்டேன் பாருங்கள். குழம்பு இன்னும் கொதிச்சிட்டு தான் இருக்குது. சாப்பாடு கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். சீக்கிரமாக வேகிற அரிசி தான் இது, சீக்கிரமாக வெந்துடும். எண்ணெய் நல்லா மிதந்து இப்போ தான் வருது. வாசனையாக இருக்குது, நல்லாயிருக்கு குழம்பு. உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் புளிக்கிற மாட்டம் இருந்துச்சுன்னா உப்பு போட்டிங்கன்னா அது கரெக்டாயிரும். இல்லை கொஞ்சம் காரம் போட்டிங்கன்னா அது ஈக்குவலாயிரும். புளிப்பு ரொம்ப புளிப்பாக இருக்கே அப்படின்னு நினைக்க வேணாம். கொஞ்சோண்டு காரம் போடலாம், இல்லைனா உப்பு போடலாம். ரெண்டுமே ஈக்குவல் பண்ணி கொடுத்துரும். நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ வந்து மீன்லாம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பாருங்கள் நல்லா மிதந்து வந்துச்சு. இப்போ மீன்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மீன் வீட்டில் அடிக்கடி வாங்குவேன். அங்கெல்லாம் ஒரு கிலோவே நூறுரூபா, அரை கிலோ வாங்கினாலே போதும், ஒரு கிலோவே நூறுரூபா அப்படி தான் இருக்கும். கம்மி தான். நம்ம உண்மையிலே நான் வந்து கம்மியான ரேட்டு தான் நம்ம ஊரில் மீன். அதான் வீடு டெய்லியும் கொண்டு வருவாங்க, அந்த கூடையில் வச்சு கொண்டு வருவாங்க. அவங்களெல்லாம் ரொம்ப சீப்பாக வாங்கலாம் மீன். சங்கரா மீன், இது மட்டும் மத்தி மீன், இது மட்டும் நிறைய கொண்டு வருவாங்க. ஆனால் இங்கே தான் ஓவர் ரேட்டாக இருக்குது மீன். ரொம்ப வச்சு கரண்டி வச்சு கிண்டக்கூடாது குழம்பு. மீன் போட்டோன்னே லைட்டாக பட்டும் படாமல் கிண்டி விட்டு மேலாப்பில் மல்லித்தழையை தூவி இறக்கி வச்சுட்டு சூடான சாப்பாடு வடித்தாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடிடலாம். அதுக்கப்புறம் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு எண்ணெயெல்லாம் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்துருக்கு. சா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வெங்காயம் நிறையா சேர்த்துறதுனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலாப்பெல்லாம் மல்லித்தழையை தூவி இறக்கிட வேண்டியதான். ஃபுல்லாக நான் வந்து கே வேலையெல்லாம் முடிச்சோன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். அடுப்பு எங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் தான் எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு எல்லாம் தொடச்சாச்சு. சூப்பராக இருக்குது. எனக்கு கிச்சன் எப்போல்லாம் க்ளீனாக இருக்கணும், அதான் எனக்கு பிடிக்கும். பாருங்கள் அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, நீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சூடான சாப்பாடு, மீன் குழம்பு, நெத்திலி மீன் குழம்பு நம்ம வீட்டில் சாப்பாடு போட்டுக்கலாம். சாப்பாடும் போட்டாச்சு. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சாப்பாடும் போட்டாச்சு. சூடான மீன் குழம்பு பார்த்தாலே அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுது. அந்த அளவுக்கு மீன் குழம்பு டேஸ்ட்டும் சூப்பராகவும் வந்துச்சு. மீன் தான் வேறு லெவலு, செம்ம டேஸ்ட்டு மீன்.
மீன் வந்து முள்ளே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். எனக்கு முள் எடுத்து சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும். சாப்பிட்றவங்க அப்படியே சாப்பிடுவாங்க. ஏன்னா முள் எடுத்து சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தொண்டையில் ஒரு மாட்டிக்குன்னு சொல்லிட்டு நான் முள் எடுத்து தான் சாப்பிடுவேன். ஏன்னா சின்ன முள் தான் இருக்கும், பேபி முள் மட்டும் சின்ன முள்ளாக தான் இருக்கும். குழம்புல மீன் உடையவே இல்லை பாருங்கள். நம்ம எப்படி போட்டோமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது, உடையவே இல்லை மீன் கொஞ்சம் கூட. நெத்திலி மீன் வறுவல், அது அடுத்தது கீரை. இதுதான் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கீரை ஆனால் உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஒரு கட்டு பத்து ரூபா தான். நே நேற்று வந்து மழை பெஞ்சதுனால எல்லாமே ரேட்டு கம்மி தான் சந்தையில். கீரை எப்பொழுதும் நான் வாரத்தில் சந்தைக்கு போனால் கீரை வாங்காமல் வர மாட்டேன். கீரை வாங்கிட்டு தான் வருவேன். ஏன்னா வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் வந்து கீரை சேர்த்து பண்ணணும். மேக்ஸிமம் ஒரு டைம்லாம் கீரை சேர்த்துப்பேன். கீரை சேர்த்து தான் ரொம்ப நல்லது. சூடான சாப்பாடு, சூடான குழம்பு எல்லாமே சூடாக இருக்குது. கொஞ்சமாக குழம்புல போட்ட மீன், அடுத்தது பொரித்த மீன் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலாக இருந்துச்சு. உண்மையிலே டேஸ்ட் செம்மையாக பக்காவாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே போல் அடுத்த பாருங்க. Okay, bye.